என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள். ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் குடும்பங்களும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று ராஜாக்கள் 2 ராஜாக்கள் புஸ்தகத்திலே எலிசா தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தர் அந்த ராஜாக்களோடு ஒரு அற்புதமான ஒரு தீர்க்க தரிசனத்தை கொடுக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்று பாருங்கள், ஒரு நிச்சயமான தீர்க்க தரிசனமாக நீங்கள் இதை எடுத்துக் கொள்ளுங்கள். ஐயா, இது கர்த்தருடைய தீர்க்க தரிசனம். இது கர்த்தரே அவருடைய பிள்ளைகளுக்கு இன்றும் கொடுக்கிற ஒரு நாளும் மாறாத அற்புதமான தீர்க்க தரிசனம் என்பதை மறந்து விடாதிருங்கள். நீங்கள் என்ன நிலைமையில் இருந்தாலும் சரி, என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, எத்தனையோ உபத்திரவங்கள் பாடுகள் மத்தியிலே இருந்தாலும் சரி, ஒருவேளை உங்கள் நிலமெல்லாம் அல்லது உங்கள் வாழ்க்கை, உங்கள் சூழ்நிலை, உங்கள் திருமண வாழ்க்கையெல்லாம் வெறும் வனாந்திரம் போல் காணப்பட்டாலும் சரி, அல்லது பள்ளத்தாக்கு போல் வறண்டு போன பள்ளத்தாக்கு போல் காணப்பட்டாலும் சரி, கர்த்தருடைய வார்த்தை இப்படியாக வருகிறது: நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள். ஐயா, வெகு காலமாய் எதிர்பார்த்து கொண்டிருந்த காரியங்கள் நடக்கவில்லை. ஒரு காலமாய் எதிர்பார்த்து ஏக்கத்தோடு பலகீனத்தோடு தளர்ந்த கைகளோடும் தள்ளாடுகிற முழங்கால்களோடும் நான் காத்திருந்த காரியம் இன்னும் கைகூடி வரவில்லை என்று நீங்கள் கலங்கிக் கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்க அதற்கான ஒருவேளை எந்த சிம்டம்ஸும் அது நடக்கிறது போன்ற எந்த சூழ்நிலையும் காணாமல் இருக்கலாம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் உலகத்தில் இருக்கிற உங்களை சுற்றிலும் இருக்கிற சூழ்நிலைகளை பார்த்து நாம் அநேக முறை சோர்ந்து போகிறோம். அநேக முறை நாம் ஏமாற்றப்பட்டது போல, வஞ்சிக்கப்பட்டது போல, அல்லது தோற்று தொலைந்து போனது போல நினைத்து ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிறோம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அப்படித்தான் இருக்கும். ஐயா, ஒரு நாளிலே ஒரு மாற்றம் வரும். அன்று நீங்கள் காற்றையும் காண முடியாது, மழையையும் காண முடியாது. என்ன சூழ்நிலை இருக்கிறது, என்ன நடக்க போகிறது என்பதற்கான எந்த அறிகுறியும் இருக்காது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த ஸ்பிரிச்சுவல் வாழ்க்கையில, இந்த கிறிஸ்தவ ஆவிக்குரிய வாழ்க்கையில நடக்கிற காரியம் என்னவென்றால், நீங்கள் இருக்கிற சூழ்நிலையில் இருந்து எப்படி நாம் ஜெயம் பெறுவோம் என்று நம்புவதற்கு ஒன்றுமே இருக்காது. அருமையான தேவ பிள்ளைகளே, நம்புவதற்கு ஏற்றனமாய் ஒரு காரியமும் நடந்தது போல் இருக்காது. ஒரு வாய்ப்பு வசதி ஒன்றுமே ஏற்பட்டது போல் இருக்காது. ஒருவேளை இதோடு தொலைந்து விட்டோமோ என்றது போன்ற ஒரு பயங்கரமான சூழ்நிலை இருக்கும். யாருமே உதவிக்கு இல்லை. ஐயா, என்னை நம்பி இருந்தவர்கள், நான் நம்பி இருந்தவர்கள் எல்லோரும் என்னை கைவிட்டார்கள். எப்படி இந்த காரியம் நடக்க போகிறது? என் மகனுடைய திருமணம் எப்படி நடக்கும்? ஐயா, என் பிள்ளைகளும் படித்து 4 பேரை போல் ஒரு முன்னேற்றமான உயர்வான நிலைமைக்கு வருவார்களா என்பதை என்னால் நம்புவதற்கு ஒன்றுமே இல்லையே என்று நீங்கள் கலங்கிக் கொண்டிருக்கலாம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை இந்த வியாதி சுகமாகுமா? அதற்கு சாத்தியக்கூறே இல்லை.
ஐயா, மெடிக்கல் ஹிஸ்டரியிலிருந்து எல்லாரும் சொல்றாங்க, இந்த வியாதி வந்தவர்கள் எவரும் பிழைத்ததில்லை என்று சொல்லுகிறார்களே என்று நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை இந்த தொழிலை நான் எப்படி செய்வேன் ஐயா, இந்த காரியத்தை என்னால் எப்படி சாதிக்க முடியும், வரப்போகிற இந்த பண தேவைகளை நான் எப்படி சமாளிப்பேன், ஓ ஒரு வழியும் இல்லை. ஒருவேளை என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கடந்து சென்று கொண்டிருக்கிற சூழ்நிலைகள், என் பிள்ளைகள் சென்று கொண்டிருக்கிறதான சூழ்நிலையிலே ஒரு மாற்றம் வருவதற்கு ஏற்ற அனுகூலமான எந்த அடையாளமும் இல்லையே ஐயா, எப்படி அவர்கள் திரும்பி வருவார்கள், அல்லது எப்படி என் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட முடியும் ஐயா, குடி போதையிலும் போதை பொருட்களிலும் இன்னும் தாறுமாறான வாழ்க்கையிலும் இருந்து கொண்டிருக்கிற ஒருவேளை என் கணவன் என் பிள்ளைகள் மறுபடியும் திரும்பி வருவதற்கு ஏற்ற ஒரு மார்க்கமே தென்படவில்லை என்று நீங்கள் கலங்கிக் கொண்டிருக்கலாம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு காரியத்தை நிச்சயமாக மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள் ஐயா, மழையையும் காண மாட்டீர்கள். ஆனால் உங்கள் பள்ளத்தாக்கு முழுவதும், my God, உங்கள் பள்ளத்தாக்கு முழுவதும் தண்ணீரால் நிரப்பப்படும் என்கிறது கர்த்தருடைய வார்த்தை. அதுதான் கர்த்தருடைய லாஜிக், கர்த்தருடைய விதிமுறை. அப்படித்தான் நடக்கும் உங்கள் வாழ்க்கையிலும். பாருங்க, 3:18 2 ராஜாக்கள் 3:18 அதே காரியத்தை, இது கர்த்தருடைய பார்வைக்கு அற்ப காரியம். My God, ஹல்லேலூயா. இது கர்த்தருடைய பார்வைக்கு அற்ப காரியம், லேசான காரியம் என்பதை மறந்து விடாதிருங்கள். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஆதலினால் எந்த சூழ்நிலையிலும் சோர்ந்து போகாதிருங்கள். ஐயா, எந்த சூழ்நிலைகளை பார்த்து, சிச்சுவேஷன்ஸை பார்த்து, சீசன்ஸை பார்த்து நீங்கள் தளர்ந்து போகாதிருங்கள். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, தளர்ந்து நொடிந்து போகாதிருங்கள். ஐயா, அந்த தீர்க்கதரிசி இப்படியாக 16ஆம் வசனத்திலே சொல்லுகிறார், கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், இந்த பள்ளத்தாக்கிலே எங்கும் வாய்க்கால்களை வெட்டுங்கள். காற்றையும் காணல, மழையையும் காணல, என்னையா வாய்க்கால்களை வெட்டணுமா? என்ன பைத்தியக்காரத்தனமாயிருக்கிறது. மழை பெய்வதற்கு இந்த சீசனும் இல்லை ஐயா, மழை பெய்வது போல் ஒன்றும் தெரியவில்லை, ஒரு அறிகுறியும் இல்லை. ஆனால் பள்ளத்தாக்கு எங்கும் வாய்க்கால்களை வெட்டுங்கள் என்று சொன்னது போலே, எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஆமென், உங்கள் சூழ்நிலைகளை பார்த்து பயப்படாதிருங்கள். முன்னேறுங்கள், முன்னேறுங்கள், முயற்சியோடு முன்னேறுங்கள். தேவ சமூகத்திலே உங்கள் ஜெபங்களை, அந்தி பலிகளை, அதிகாலை ஜெபங்களை, ஸ்தோத்திர பலிகளோட உங்கள் ஜெபங்களை தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, தொடர்ந்து தெரியப்படுத்துங்கள். ஐயா, விசுவாசத்தோடு நீங்கள் எடுக்கிற எல்லா முயற்சிகளையும் கர்த்தர் கனம் பண்ணுவார். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று கர்த்தரே சொல்லுவார். விசுவாசிக்கிற உங்களுக்கு கூடாத காரியம் ஒன்றுமே இராது என்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுவார் என்பதிலே மாற்றமே இல்லை. அருமையான தேவ பிள்ளைகளே, ஆதலினால் தைரியமாயிருங்கள். எந்த காரியத்தை குறித்தும் பயப்படாதிருங்கள். இது நடக்குமோ நடக்காதோ என்ற சிந்தனைகள் உங்களுக்கு அவசியமில்லை.
என் தேவன் எல்லாவற்றையும் எல்லா குறைவுகளையும் அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படியே எனக்காக என் பிள்ளைகளுக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார் என்று அறிக்கையிடுங்கள். வாய்க்கால்களை வெட்டுங்கள், தண்ணீர் தானாக புரண்டோடும். வார்த்தைகளை பேசுங்கள், விசுவாசத்தோடு விசுவாச அறிக்கை செய்யுங்கள். என் பிள்ளைகள் சின்னவராய் இருக்கிறவர்கள் சிறியவன் பலத்த ஜாதியாய் மாறுவான் என்று கர்த்தர் சொன்னது போல ஆசீர்வதிக்கப்படுவார்கள். ஐயா, சின்னவனும் அற்பனும் சிறியனுமாய் எண்ணப்பட்டவர்கள் ஆயிரமாய் பெருகுவார்கள் என்று கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படியே என் பிள்ளைகள் வாழ்ந்து சிறந்திருப்பார்கள் என்று உயர்வான எண்ணங்களை, உயர்வான சிந்தனைகளை கொள்ளுங்கள், உயர்வான நம்பிக்கையை, விசுவாசத்தை கொள்ளுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளை, நீங்கள் ஒரு நாளும் தோற்று போக மாட்டீர்கள். ஐயா, அறிகுறிகளை பார்த்து பயப்படாதிருங்கள், சீசன்ஸையும் சிச்சுவேஷன்ஸையும் பார்த்து பயப்படாதிருங்கள், காலங்களையும் சூழ்நிலைகளையும் கண்டு கலங்காதிருங்கள். தானியேல் 2:21 சொல்லப்பட்டபடி எங்கள் தேவன் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர் என்று அறிக்கையிடுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளை, வாய்க்கால்களை வெட்டுங்கள், தண்ணீர் புரண்டோடும் தன்னாலே. விசுவாசத்திலே வாய்க்காலை வெட்டுங்கள். ஐயா, என் பிள்ளைகள் தோற்று போக மாட்டாங்க சொல்லுங்க. என் பிள்ளைகள் தளர்ந்து போக மாட்டாங்க, என் பிள்ளைகள் நொடிஞ்சு போக மாட்டாங்க. அவர்கள் என் பந்தியோரும் ஒலிவ மர கன்றுகளைப் போல செழித்து வளர்கிற ஒலிவ மர கன்றுகளைப் போல ஓங்கி, சாதாரண வளர்ச்சி அல்ல, ஓங்கி வளருவார்கள் என்று சொல்லுங்கள். ஐயா, என் பிள்ளைகள் சித்திரம் தீர்க்கப்பட்ட மூளைக்கற்களை போன்று செழிப்பாய், அழகாய், அற்புதமாய் வாழ்வார்கள், வளருவார்கள், மேன்மை அடைவார்கள் என்று சொல்லுங்கள். எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் சொல்ல வேண்டியதெல்லாம், எங்கள் தேவன் காற்றையும் கடலையும் அதட்டிய அற்புதமான தேவன். ஐயா, நாங்கள் காற்றையும் கடலையும் காணாவிட்டாலும், காற்றையும் மழையையும் காணாவிட்டாலும் எங்கள் பள்ளத்தாக்குகள் எல்லாம் தண்ணீரால் நிரப்பப்படும் என்பதிலே மாற்றமே இல்லை என்று சந்தோஷமாய் அறிக்கையிடுங்கள். வாய்க்கால்களை வெட்டுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு எவ்வளவு வெட்ட முடியுமோ அவ்வளவு வெட்டுங்கள். விசுவாசம் என்பது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறது. ஐயா, எதை நம்புறீங்களோ அந்த நம்பிக்கையிலே ஒரு உறுதி. My God, இப்படிதான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. சிறியவனாய் சிறியவராய் கிடக்கிற, குப்பையில் கிடக்கிறது போன்று கிடக்கிற எங்களை குப்பையில் இருந்து எடுத்து உயர்ந்த ஸ்தலங்களிலே கொண்டு நிறுத்தி ராஜாக்களோடும் அதிபதிகளோடும் உட்கார வைப்பார். ஐயா, சிறியவனாய் கிடக்கிற நானும் என் பிள்ளைகளும் ஒருவேளை குப்பையில் கிடக்கிறது போல, எல்லாம் முடிந்து விட்டது போன்ற சூழ்நிலையில் நாங்கள் கிடந்தாலும், எங்கள் தேவன் எளியவராகிய எங்களை குப்பையில் இருந்து எடுத்து உயர்த்தி பிரபுக்களோடும் அதிபதிகளோடும் ஆளுநர்களோடும் உட்காரச் செய்வார் என்று வாய்க்கால்களை வெட்டுங்கள், தைரியமாய் வெட்டுங்கள்.
சூழ்நிலைகள் எப்படி இருந்தால் என்ன அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு நாளிலே பாருங்க, சிறைச்சாலையில் கிடந்து அவதிப்படுகிற காலம் வரைக்கும் யோசேப்பின் வாழ்க்கை பல்வேறு சூழ்நிலைகளை சந்தித்து சந்தித்து ஐயா தூக்கி எறியப்பட்டான், குழியிலே விற்று போடப்பட்டான், அனாதையாய் கொண்டு செல்லப்பட்டான், அடிமையாய் விற்கப்பட்டான், அவதூறான பொய் வழக்கு போடப்பட்டு சிறையிலே தள்ளப்பட்டான், அவமானம், துக்கம். சிறையிலே இருந்து கொண்டிருந்த அந்த அன்பு சகோதரனுக்கு நடந்தது என்ன? யோசேப்புக்கு நடந்தது என்ன? ஒரு நாளிலே ஒரு அடையாளத்தையும் காண முடியவில்லை. ஆனால் திடீரென்று ஒரு நாளிலே ராஜ சபையிலே இருந்து அழைப்பு வருகிறார். ராஜ சபையிலே இருந்து அழைப்பு வருகிறது. சாதாரண சிறை கைதியாய் அடிமையாய் விற்கப்பட்ட ஒரு ஏழை சிறுவனுக்கு, ஒரு வாலிபனுக்கு ராஜமேன்மை உண்டாகிறது. இது தான் நடக்கும் அருமையான தேவ பிள்ளைகளே. யோசேப்பு அவனுக்கு கிடைத்த அந்த தரிசனங்களின் மேலில் உறுதியான நம்பிக்கையோடு இருந்தான். அவனுக்கு தேவன் கொடுத்த நம்பிக்கை, அந்த விசுவாசம், அந்த தைரியம், அந்த விஷனுக்கு மேல, அந்த கற்பனை கனவுக்கு மேல அவனுக்கு ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்தது. எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் எனக்கு நன்மையாக எல்லாவற்றையும் முடிய பண்ணுவார் என்று விசுவாசித்தான், கலங்கவில்லை. எந்த காற்றுக்கும் எந்த மழைக்கும் எந்த சிச்சுவேஷனுக்கும் அதை நீங்கள் கண்டாலும் காணாவிட்டாலும் பயப்படாதிருங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்களும் உங்கள் பிள்ளைகளும், ஐயா நீங்களும் உங்கள் குடும்பமும் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் திருப்தியாய் குடிக்கும்படிக்கு, ஐயா திருப்தியாய் நீங்கள் வாழ்நாளெல்லாம் மகிழ்ந்து களி கூறும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கை நீங்கள் இருக்கிற நீங்கள் வெட்டின கால்வாய்களை இந்த பள்ளத்தாக்கு முழுவதும் அதை தண்ணீரால் நிரப்புவது என் தேவனுக்கு லேசான காரியம். அருமையான தேவ பிள்ளைகளே, உற்சாகமாய் பிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். என்ன சூழ்நிலையில இருந்தாலும் சரி, எதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாலும் சரி, அதை நிச்சயமாய் நிறைவேற்றுவார். நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். நாம் கண்களை மூடிக்கொள்ளுவோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஜெப வேளையிலே உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. ஐயா, நீர் எத்தனை உயர்ந்தவர், மாறாதவர், எல்லா மகிமைக்கும் கனத்திற்கும் பாத்திரர். உம்மை துதிக்கிறோம் சுவாமி. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இன்றே அன்பு பிள்ளைகளுக்கு, என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இயேசு கிறிஸ்துவின் மகிமையுள்ள நாமத்தினாலே ஆச்சரியமான மாற்றங்கள் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஐயா, பலகாலமாய் ஒரு நல்ல செய்தி வராதா, ஒரு நல்ல அனுகிரகம் வராதா, எனக்கு உதவி செய்கிறவர்கள் வரமாட்டார்களா, இந்த கொடுமையான சிச்சுவேஷன்ஸில் இருந்து நான் விடுதலையை பெற, நான் எனும் என் குடும்பமும் ஒருவேளை என் பிள்ளைகளும் விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியாதோ என்று கலங்கி தவிக்கிற பிள்ளைகளோடு நீர் பேசின நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. தீர்க்க தரிசனமாய் என் தேவனாகி கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. உம்முடைய வார்த்தையின்படியே ஐயா, நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள், உடன்படிக்கைகள், நீர் கொடுத்த எங்களுக்கு நியமங்களின்படியே நாங்கள் தைரியமாய் காற்றையும் மழையையும் காணாவிட்டாலும், ஐயா உதவி செய்கிறவர்களையும் விடுவிக்கிறவர்களையும் நாங்கள் காணவிட்டாலும், யாருமே எங்களுக்கு உதவவில்லை என்ற சூழ்நிலையிலும் நாங்கள் வாய்க்கால்களை வெட்டுகிறோம். ஐயா, எங்கள் பள்ளத்தாக்குகள் எல்லாம் தண்ணீரால் நிரப்பப்படும் என்ற நம்பிக்கையிலே தேவனுடைய வார்த்தையின்படியே எங்கள் சிறியவராய் இருக்கிற எங்கள் பிள்ளைகள், சின்னவராய் இருக்கிற எளியவராய் இருக்கிற எங்கள் பிள்ளைகள் உயர்த்தப்பட்டு விடுவிக்கப்பட்டு ராஜாக்களோடும் அதிபதிகளோடும் அவர்களை நீர் உட்கார பண்ணுவீர் என்ற விசுவாசத்திலே நாங்கள் நிலைத்திருக்கிறோம் சுவாமி உம்முடைய சமூகத்திலே. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஐயா நீர் எங்களோடு பேசிய நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. எங்களுக்கு விரோதமாய் வைக்கப்பட்ட எல்லா மந்திரம், மாந்திரீகம், பில்லி சூனியங்கள் எல்லாம் எந்த அடையாளமும் இல்லாதபடி இப்பொழுதே இப்பொழுதே அவைகள் சுட்டெரிக்கப்படட்டும், சுட்டெரிக்கப்படட்டும். பிள்ளைகளுக்கு விரோதமாய் செய்யப்பட்ட எல்லா மாந்திரீக கட்டுகளும் உடையட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. Mighty and holy name of Jesus. இயேசு கிறிஸ்துவின் மகா பரிசுத்தம் உள்ள நாமத்தினாலே இப்பொழுதே மாற்றம் உண்டாகும்படியாய், இப்பொழுதே ஒரு மறுமலர்ச்சி உண்டாகும்படியாய், என் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ஐயா. நாங்கள் விசுவாசிக்கிறோம் கர்த்தாவே, இது உம்முடைய பார்வையிலே அற்ப காரியம் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம் சுவாமி. இது உம்முடைய அப்பா பார்வையிலே, உம்முடைய கரத்தின் வல்லமையிலே இது அற்ப காரியம். இதை என் தேவனாகிய கர்த்தர் நிச்சயமாய் நிச்சயமாய் இதை எங்களுக்காக செய்து முடிக்கிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நாங்கள் சூழ்நிலையை பார்க்காதபடி ஐயா, சிச்சுவேஷனை பார்க்காதபடி என் இயேசுவின் நாமத்தினாலே மகத்துவமான நீர் கொடுத்த மகத்துவமான கற்பனைகளை கட்டளைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ளுகிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. எல்லா தடைகளும் மாறி போகும்படியாய், எல்லா பிரச்சனைகளும் மாறி போகும்படியாய், உம்முடைய பிள்ளைகள் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய் என் தேவனே ஐயா உம்முடைய கரம் அசைக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். தடைகள் எல்லாம் மாறட்டும் இப்பொழுதே, தடைகள் எல்லாம் மாறட்டும் சுவாமி. ஓ லார்ட், நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஒருவேளை ஐயா இந்த நல்ல வேலையை பெற்றுக்கொள்வதற்கு, இந்த நாடுகளுக்கு விசாவை பெற்றுக்கொள்வதற்கு, இந்த நல்ல வசதிகளை பெற்றுக்கொள்வதற்கு, இந்த நல்ல திருமண வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு, நல்ல இடங்களிலே கல்வி கற்பதற்கு எந்த சாத்தியக்கூறும் எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் இல்லை என்றாலும் என் தேவனே ஐயா உம்மை பற்றிய விசுவாசத்தோடு எங்கும் நாங்கள் அதற்கு வேண்டிய ஆயத்த பணிகளை செய்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. இப்பொழுதே எங்கும் வாய்க்கால்களை வெட்டுகிறோம் ராஜா. நன்றி செலுத்துகிறோம். அந்த விசுவாசத்திலே இப்பொழுதே முன்னேறி செல்லுகிறோம். தடைகளை உடைத்து போடுகிறவர், தடைகளை உடைத்து போடுகிறவர், எங்களுக்கு முன்னே நீர் கடந்து செல்லுகிற கர்த்தர் ஆமென். இது உமக்கு லேசான காரியம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, எங்கள் பிள்ளைகளுக்கு வர வேண்டிய இந்த நல்ல செய்திகள் விரைவாய் வரும்படியாய் ஐயா, எனக்கும் என் குடும்பத்திற்கும் என் கணவனுக்கும் வரவேண்டிய நல்ல செய்திகள் விரைவாய் வரும்படியாய். ஆமென் ஆண்டவரே. ஐயா, அதற்கு எந்த சாத்தியக்கூறும் இல்லாதது போல காணப்பட்டாலும், எந்த வாய்ப்பும் வசதியும் இல்லாதது போல காணப்பட்டாலும், நீர் காற்றையும் காணாமல் மழையையும் காண முடியாமல் இருந்தாலும் கூட ஐயா, எங்கள் பள்ளத்தாக்கு முழுவதும், எங்கள் தேவைகள் முழுவதும், எங்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள், நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே அது கைகூடி வரும் என்று விசுவாசிக்கிறோம். இது எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய பார்வைக்கு அற்பமான காரியம் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம் சுவாமி. கர்த்தர் அப்படியே செய்து உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துவீராக, எல்லா தடைகளையும் மாற்றி போடுவீராக. ஐயா, மீகா புஸ்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறபடி தடைகளை உடைத்து போடுகிற எங்கள் ராஜா அருமையான சகோதர சகோதரிகளுக்கும் குடும்பம் பிள்ளைகளுக்கும் முன்பாக கடந்து செல்வீராக. ராஜாதி ராஜனாய் வழிகளை ஏற்படுத்துவீராக ராஜா. தடைகளை உடைத்து போடுவீராக. எல்லா பிரச்சனைகள், எல்லா குழப்பங்கள், துன்பங்கள், போராட்டங்களில் இருந்து ஒரு மகா பெரிய விடுதலை உண்டாகும்படியாய் இயேசுவின் நாமத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் மகா பரிசுத்தம் உள்ள நாமத்தினாலே கட்டளையிட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. ஐயா, என் அன்பு சகோதர சகோதரிகள், இந்த ஜெப அதிகாலை ஜெப வேளையிலே வந்து உம்முடைய சமூகத்திலே காத்திருக்கிற பிள்ளைகளை என் தேவனாகிய கர்த்தர் ஒரு நாளும் கைவிடுகிறவர் அல்ல. ஐயா, நீர் ஒரு நாளும் இவர்களை மறந்து போகிறவர் அல்ல. இவர்களை விட்டு விலகுவதும் இல்லை, நீர் இவர்களை கைவிடுவதும் இல்லை என்பதை நாங்கள் அறிந்து உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. ஐயா, இவர்களை சுற்றிலும் உள்ளவர்கள் எல்லோரும், இவர்களை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் எல்லோரும், அறிந்த தெரிந்த உற்றார் உறவினர் எல்லோரும், கர்த்தாவே, நீர் இவர்களுக்கு ஆச்சரியமாய் அதிசயமாய் செய்ய போகிற மகிமையான காரியங்களை கண்டு உம்மை, பரலோகத்தில் இருக்கிற உம்மை துதிக்கும்படியாய், இந்த தேவனை போல் ரட்சிக்க, இந்த தேவனை போல் ரட்சிக்க விடுவிக்க சக்தி உள்ள தெய்வம் யாரும் இல்லை என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளும்படியாய், இந்த தேவனை போல் தம்மை நோக்கி பார்த்தவர்களை வெட்கப்படாது பாதுகாக்கிற தெய்வம் இந்த உலகத்தில் எவரும் இல்லை என்பதை இந்த உலகம் அறிந்து கொள்ளும்படியாய் தேவனாகிய கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக, மேன்மைப்படுத்துவீராக, கிருபைக்குள்ளே மூடி மறைத்துக் கொள்வீராக. பெரிய காரியங்கள் நடக்கட்டும் சுவாமி. உங்க சமூகத்திலே அன்பு தேவ பிள்ளைகளை, என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொரு பேரையும் ஒப்புக் கொடுக்கிறேன். பெரிய காரியங்கள் நடக்கட்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே எங்கள் பரலோக பிதாவே, ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.
எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் சூழ்நிலைகளை பார்க்காதுங்க, சிச்சுவேஷன்ஸை பார்க்காதுங்க. ஐயோ இது இல்லையே, அது இல்லையே, அது அனுகூலமா இல்லையே, இவர்கள் அனுகூலமா இல்லையே என்று கவலைப்படாதிருங்கள். நிச்சயமாய் உங்கள் தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படும். உங்கள் பள்ளத்தாக்குகள் எல்லாம் ஆசீர்வாதமான மழை பெய்யும். அது பள்ளத்தாக்குகள் எல்லாம் தண்ணீரால், மகிமையால், கிருபையால், ஆசீர்வாதங்களால் நிரப்பப்படும் என்பதிலே மாற்றமே இல்லை. நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த ஃபைலை, இந்த வீடியோவை அநேகருக்கு ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்றதோடு அது பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்குங்க. அதில் நீங்கள் டச் பண்ணீங்கன்னா நாங்கள் போடுற எல்லா வீடியோக்களும் உடனுக்குடன் ஃப்ரெஷ்ஷாக காலையிலையும் மாலையிலையும் போடுற நடு ஜாமங்களில் போடுற வீடியோக்கள் உடனடியாய் உங்களுக்கு வரும். அது உங்களோடு பேசும். சமயத்திற்கு ஏற்ற வண்ணமாய் கர்த்தரும் உங்களோடு இருப்பார், ஆசீர்வதிப்பார்.